வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தேடணும் பார்த்துக்கிடுங்க. நம்ம தேடணும்னா நமக்கு நமக்கு தேவையான விஷயங்கள், நமக்கு வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நானும் ஒரு வருஷமாக தேடி இந்தா பாருங்கள் அப்பாச்சி ஆர்டிஎக்ஸ் த்ரீ ஹண்ட்ரடை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த பைக்கை பற்றி ஒரு சின்ன வரலாறு மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, இந்த டிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய பைக்கெலாம் தயாரித்து அவங்க சேல் பண்ணுவாங்கன்னு கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்க. டிவிஎஸ் ரேசிங்னு ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்தாங்க. அப்போது இந்தியா உலகம் முழுக்க டி அவங்களுடைய பை அப்பாச்சி பைக்கை கொண்டு போய் ரேசிங்கில் அட்டகாசம் பண்ணாங்க. சரி, அடுத்த கட்டம் போகணும் அப்படிங்கும்போது பிஎம்டபிள்யூ கூட கொலாபரேஷன் வச்சாங்க. பிஎம்டபிள்யூ கூட கொலாபரேஷன் வச்சதுக்கப்புறம் அவங்களோட அறிவு பெருகி போச்சு, நிறைய பெருகி போச்சு. அந்த பெருக்கத்தின் விளைவாக சூப்பர் சூப்பர் இன்ஜின் எல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. அதிலும் ஆர்ஆர் த்ரீ டென்னு, அப்பாச்சி ஆர்டிஆர் த்ரீ டென்னு இப்படின்னு நிறைய பைக் வச்சாங்க. அந்த பைக்கில் உள்ள பெர்ஃபார்மன்ஸு எல்லா இளைஞர்களையும் சுண்டி இழுத்து அட்டகாசம் பண்ணிடுச்சு. சரி, எங்களை மாதிரி மிட் ஏஜில் உள்ளவங்களுக்கு ஒரு பைக் வேணும் இல்லையா? அதனால் அவங்க ஒரு பைக்கை கொண்டு வந்தாங்க. அந்த பைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்கிற நம்மளுடைய பிஎம்டபிள்யூ த்ரீ டென் ஜிஎஸ்லேருந்து கொண்டு வருவாங்க. அந்த இன்ஜினை கொண்டு வந்து போட்டு ஒரு அட்வென்ச்சரோ இல்லைனா ஒரு டூரிங் பைக்கோ கொண்டு வருவாங்கன்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அது எதுவுமே கிடையாதுன்ட்டு ஒரு புத்தம் புதுசாக புதுசான ஒரு இன்ஜினை சூப்பராக கொண்டு வந்தாங்க. அதுலேயுமே டோட்டலாகவே அதனுடைய ஃப்ரண்ட் லுக்கில் இருந்து, சீட்டு பொசிஷன்லேருந்து, டேங்க்லேருந்து எல்லாத்தையுமே புத்தம் புதுசாக ரெடி பண்ணி சைலன்சர் எல்லாத்தையுமே மாட்டி மாற்றிட்டாங்க. மாற்றி இந்த பைக்கை போன வருஷம் நவ அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி இந்தியாவில் அஃபிஷியலாக லான்ச் பண்ணாங்க பார்த்துக்கிடுங்க. அதுலேருந்து தான் இந்த டிவிஎஸ் அப்பாச்சி ஆர்டிஎக்ஸோடைய வரலாறு தொடங்குது. மூணு மாதங்கள் கஷ்டப்பட்டு காத்திருந்து இந்த பைக்கை நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த பைக்கு எப்படி இருக்குது ஒரே வரியில் சொல்ல போனால் அடிபோலி வேற லெவல். இதுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய ஒரு எழுபது கிலோமீட்டர் ப பைக்கை ஓட்டிட்டு வந்திருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த பைக்கை ஓட்டுறேன். நான் பைக்கை புக் பண்ணும்போது ஓட்டலை. யாருமே இது வரைக்குமே டெஸ்ட் ரைடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இல்லை இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும். அப்போது கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரும் யூடியூபர்ஸ் சொல்கிறதையோ மீடியாக்காரங்க சொல்கிறதையோ நம்பி தான் வாங்குகிறோம். அந்த நம்பிக்கையை இந்த கா பைக்கு காப்பாற்றிச்சின்னு காப்பாற்றிச்சா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பாற்றிச்சிங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சில குறைகளும் இருக்குது, இல்லைன்னு சொல்லாமல் குறையில்லாத மனிதனே கிடையாது. மிஷின் தானே, எம்மாத்திரம் நம்ம தயாரித்த மிஷின் தானே, இதில் குறை இல்லாமையா இருக்கும். குறையும் ஒரு சிலது இருக்குது. பட் அந்த குறைகள் நம்மளை பாதிக்கிற மாதிரி இல்லை. அதுதான் சொல்ல வரேன். நான் சொன்ன மாதிரி தாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா புத்தம் புதிய இன்ஜின், புத்தம் புதிய காப்பி படமெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி புத்தம் புதிய இன்ஜின், டிவிஎஸ் ரேசிங் அப்படின்னு சொல்கிற லோகோ மட்டும் இருக்குது. பட் இது டூரிங் வண்டி தான், ரேசிங் கிடையாது. ஆனால் ரேசிங் அப்படிங்கிற ஒரு மூடியை போட்டு வச்சுருக்காவ. இது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது சிசி இன்ஜினு, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பிஹெச்பி பவர் கொடுக்குது. Twenty eight point five N M torque கொடுக்குது பார்த்துடுங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக single cylinder liquid cooled engine. இந்த ஃப்ரேம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிஎம்டபிள்யூ ஆர்ஆர் த்ரீ டென் சரி, பிஎம்டபிள்யூ த்ரீ டென் ஜிஎஸ் சரி, எல்லாத்துலேயும் இருக்கிற அந்த ட்ரெலிஸ் ஃப்ரேம் தான், ரேலி ஸ்பெக்கு உள்ள அந்த ஃப்ரேம் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி ஃப்ரண்ட்டில் அலாய் வீல் போட்டிருக்காங்க, பேக்லேயுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் போட்டிருக்காங்க, பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் போட்டிருக்காங்க. அப்போ டுவெல் சேனல் ஏபிஎஸ் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த பைக்கில் அதாவது நம்ம ரோனின் அந்த பைக்கிலேருந்தே ஆரம்பித்து டிவிஎஸ் ஒரு சாதனையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்சைட் டவுன் ஃபோக்ஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோல்டு கலரில் upside down forks forty one mm டயாவில் உள்ள அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது சூப்பரான ஒரு சஸ்பென்ஷன் கொடுக்குது. ஃப்ரண்ட்டு வந்து இப்போது நம்ம நான் ஓப்பனாக சொல்ல போனால் ட்ரையம்ப் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓட்டி பார்த்துருக்கேன். அதுவும் யூஎஸ்டி ஃபோக்ஸ் தான். ஆனால் அதோடைய ஃப்ரண்ட்டு பொசிஷன் வந்து கல் மாதிரி விழும். அது கொஞ்சம் எனக்கு பிடிக்காது. நம்ம ஹிமாலயன் கூட கிட்டத்தட்ட கொஞ்சம் ஷோவா சஸ்பென்ஷனாக இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பட் அதுவும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். பட் இது பூ போல் போயிட்டு வருது. அப்படி ஃபுல்லாக அப்படியே நம்ம ரேலி பைக்குங்கிறதுனால அப்படி பூ போல் போயிட்டு வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் நைன்டீன் இன்ச்சு வீல் கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன் இன்ச்சு வீல் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் இது என்ன மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ மாடல், அதாவது ஸ்டார்டிங் மாடல், டாப் மாடல், அதுக்கப்புறம் பிடிஓ மாடல்னு மூணு விதமான மாடல் தான் இருக்குது இந்த வண்டியில். இந்த மூணு விதமான மாடல்லையும் நாலு விதமான கலர் இருக்குது. அதில் ஒரு பச்சை கலர் ஒன்று உண்டு. அந்த பச்சை கலர் டாப் மாடல் பிடிஓ மாடலில் மட்டும்தான் உண்டு, வேறு எதுலேயும் கிடையாது. எனக்கு பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலாய் வீல் தான். இந்த அலாய் வீல் வந்து ஒரு டிசைன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, கருப்பு கலரில் தான் இருக்குது. ஸோ ஆனால் இந்த டூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹனிகோம் விஷயத்தில் அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இதை பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து எல்எஸ்சி அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, ஒரு ஹனிகோம்பு மாதிரி ஒரு ஸ்டிக்கரு. இந்த எல்எஸ்சி அப்படின்னா லீனியர் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி. அதான் வண்டி வந்து ஸ்டெபிலிட்டியில் லீனாக அப்படியே அழகாக போய்கிட்டு இருக்கும். ஆர்டிஎக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரேஸ் டியூனிங் அப்படிங்கிற விஷயம். அப்புறம் எல்எஸ்சி அப்படிங்கிறது லீனியர் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜிலாம் வச்சுருக்காங்கிறத இவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டயருங்க, டயர் வந்து நான் இன்னும் பார்த்தேன் சிஎட்டு அப்போலோ இது இப்படியே ஏதாவது போடுவாங்க, எல்லா கம்பெனியும் அப்படி தான் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க யூரோ குரூப்பில் போட்டிருக்காங்க. யூரோ குரூப்பில் எக்ஸ்ப்ளோ எக்ஸ்ப்ளோர் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு டிசைனில் இருக்குது. இது ரோட்லேயுமே வந்து போகிறதே தெரில, ரொம்ப லைட்டாக அழகாக நல்ல சஸ்பென்ஷன்ஸ்லாம் கொடுத்து போகுது. நான் வர்ற வர வரைக்கும் பார்த்தது. இனிமேல் நம்ம உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன், அதில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்களுக்கு, சரிங்களா? இந்த பிரேக் கேலிபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீலோட ஜாயிண்ட் ஆக இருக்கிற இடம் ஒரு பிளாக் கலர் அலுமினியம் அந்த லாக்கோட சேர்ந்து ஒரு டிசைன் அழகாக கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து சூப்பர் பைக்குகளை பார்க்குற மாதிரியான ஒரு டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரேக் கேலிபரும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில். இப்போ அதோட கம்பெனி போடலை, ஒரு டிவிஎஸ்க்கு, ஆமாம் டிவிஎஸ் தான், டிவிஎஸ் அவங்களோட பிரேக்கிங் சிஸ்டத்தை பற்றி தான் தெரியும்ல, சூப்பரான ஒரு இது இது இதில் வந்து த்ரீ டுவெண்ட்டி எம்எம் டயாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க ஃப்ரண்ட்டில். பேக்கில் டூ ஃபிஃப்டி எம்எம் இருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டில் வருவோம். மேலே மேலே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் இந்த டிசைன் இந்த குதிரை போகுது பற்றிலா, இந்த குதிரை டிவிஎஸ் உடைய லோகோ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்டாண்டர்டில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு இந்த லோகோ. ஸோ ஃப்ரண்ட்டில் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா டுவெல் எல்இடி செட்டப் உள்ள ஒரு டூம் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரையம்ப் லவ்வர்ஸுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்க. ஒரு மினி ட்ரையம்ப்னே சொல்லலாம். ஏன்னா ட்ரையம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நமக்கு வந்து கோவா போயிட்டு வரும்போது ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரையம்ப் பெரிய பைக்கை பார்க்குறேன், நைன் ஹண்ட்ரடை பார்க்குறேன். அந்த பைக்கோட லுக் வைஸ் எனக்கு அவ்வளோ சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. அன்னையிலேருந்தே நான் ட்ரையம்போடைய வெறித்தனமான ஒரு காதலை நான் மாறிட்டேன். இந்த ட்ரையம்ப் காதலர்களுக்கு மெயினாக பிடிக்கக்கூடிய ஒரு டிசைனாக இந்த ஒரு டிசைன் இருக்குது. ஒரு டெவல் டோனில் வந்து உங்களுக்கு ஹெட்லைட் இருக்குது. அதில் இப்படி போட்டேன்னு வைங்களேன், ஒரு அப்படியே டிஆர்எல் ஒன்று வரும் பாருங்க, அப்படியே ஒரு கோடு மாதிரி ஒரு மீசை மாதிரி வரும், புளிக்கு இருக்கிற மீசை மாதிரி வரும் பார்த்துடுங்க. அதில் ரெண்டு எல்இடி கொடுத்துருக்காங்க. இது பேஸ் மாடலாக இருந்தாலுமே எல்இடி தான் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டு ஹாலஜன் கொடுத்து மொக்க பண்ணலை. ஸோ இந்த ஃப்ரண்ட்டு கவுல் இவ்வளோ பெருசாக இருந்து இதில் ஒரு வைசர் இப்படி மேலே போகிறது அட்டகாசமாக இருக்குங்க. நான் ஹைட்டை பாருங்கள், என்னோட வன் நான் வந்து இவ்வளோ நிற்கிறேன். இப்போ என்னோட ஷோல்டர் அளவுக்கு இந்த ஹைட் இருக்குது பார்த்துடுங்க. இந்த வைசர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய ஜைஜாண்டிக்கான ஒரு பிஎம்டபிள்யூ த்ரீ டென் இல்லை பிஎம்டபிள்யூ டுவெல் ஃபைவ் ஜீரோலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட் இருக்கும். அந்த ஹைட்டுக்கு இந்த பைக்கை கொடுத்துருக்குறாங்க. அது வைசரை கனெக்ட் பண்ணி இல்லை, மொத்தத்துக்குமே பைக் இவ்வளோ பெருசாக இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அந்த அந்த ஹைட்டை மேனேஜ் பண்ணுற விதமாக இப்போ இப்போ நான் இதுக்கு முன்னாடி எஸ்டி அட்வென்ச்சர் வச்சுருந்தேன். எஸ்டி அட்வென்ச்சர் வந்து ஒரு சின்ன டூப் மட்டும் இருக்கும். இந்த அளவுக்கு ஹைட் இருந்தாலும் அந்த வண்டி ஒரு சின்ன டூப் மட்டும் ஒல்லியா ஒல்லி பிச்சா மாதிரி இருக்கணும் வைங்களேன். இல்லைன்னா ஒரு டயட்டில் இருக்க சிம்ரன் மாதிரி இருக்கணும் வைங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டயட் இல்லாத குஷ்பு மாதிரி இருக்குது, நல்லா ப ப பளிச்சாக இருக்குது. ஒரு ஒருங்கி ஒரு ஒரு ஊமைக்கு தான் சொல்கிறேன், மற்றபடி ஒப்பில்லாமலாம் சொல்லலை பார்த்துடுங்க. இந்த அவ்வளோ அழகாக இவ்வளோ பெருசாக இருக்கிற இதில் இங்கே கீழே வந்து ஒரு அப்படியே ஒரு ஃபெண்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கில் இருக்கிற ஒரு ஃபெண்டர் மாதிரி இருக்குது. பட் குட்டியாக தான் இருக்குது. ஆனால் குட்டியாக இருக்குது, அழகாக இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி வச்சோன்னு வைங்களேன், இந்த லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ ஆர்ஆர் த்ரீ டென்ல கூட கீழே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு க கவுல் மாதிரி ஃபெண்டர் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. ஆனால் இதில் ஒன்று ஒரு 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 க கை மாதிரி ஒன்று வரும். அது இந்த வண்டிக்கு இன்னும் வரல. ஸோ இவ்வளோ நீளத்துக்கு ஒரு ஃபெண்டர் வரும். அது இந்த மாடலில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் நீங்கள் மாட்டிக்கிடலாம். ஒவ்வொரு கலர் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒயிட் எடுத்தீங்கன்னா ஒயிட்டு மக்காட் இருக்கும், க்ரீன் எடுத்தீங்கன்னா க்ரீன் மக்காட் இருக்கும், ரெட் எடுத்து ரெட்டு கிடையாது இல்லையா, வேறு என்ன கலர் இருக்குது, ப்ளூ எடுத்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கும், மக்காடு இருக்கும். ஸோ இப்படி வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி மக்காடு போகும் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி இந்த இடத்துல இவ்வளோ கா காற்று இருக்குது. ரேடியேட்டருக்கு நேரடியாக காற்று போகிறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த ரேடியேட்டர் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்துருங்க. லிக்விட் கூல்டு இன்ஜினு, ரேடியேட்டரு இவ்வளோ சின்னதாக வச்சுருக்கிறது பெரிய விஷயம். மெயினாக நீங்கள் வந்து இன்ஜினோடைய அந்த ரேடியேட்டருக்கு கீழே இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ சிலிண்டர் இன்ஜின் உள்ள வண்டியிலேருந்து வர்ற பைப்பு மாதிரி இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா த இந்த கூலண்ட் வாட்டர் மாதிரி ஊட்டுற இடங்கள் தான். பட் இதில் ரெண்டு பைப்பு வெளியே வர்ற மாதிரி வச்சு அவ்வளோ அட்டகாசமாக என்ன பண்ணுறாங்கன்னா ட்வின் சிலிண்டர் இன்ஜினில் இருக்கிற பைப்பு மாதிரி இருக்குது. இதை பார்க்குறதுக்கு வெளியேருந்து பார்க்குறது சூப்பராக இருக்குது. ஏன்னா மற்ற பைக்லலாம் தொங்க இன்ஜின் தனியாக தொங்குற மாதிரி இருக்கும். கேடிஎம்லலாம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் தனியாக தொங்கும், வேறு எதுவுமே இருக்காது. ஸோ இதில் இதுலலாம் பல்ஜாக இருக்கிறது நல்லா இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பிளேட் கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ் பிளேட் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க, மெட்டலில் கொடுக்கல. ஒருவேளை ஆஃப்டர் மார்க்கெட்டில் நமக்கு மெட்டலில் இருந்தால் வாங்கி போட்டுக்கலாம், அது சேஃப்டியாக இருக்கும். இது ஒன்லி பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்ததுனால உங்களுக்கு அது சேஃப்டி அந்தளவுக்கு கிடையாது.
ஹார்ன் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஹார்ன் சவுண்டுமே நல்லாவே இருக்குது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் பர்சனலாக வந்து நான் இந்த சைடை பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு காரில் டிசைன் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி உங்க நிறைய டிசைன் இருக்குங்க. ஒரு சும்மா அப்படியே மொத்தமாக மொழுக்கட்டையாக வராமல் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்றுன்னு அப்படியே ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. இதில் காற்று உள்ளே வந்து காற்று இந்த பக்கம் வெளியே வர்றதுக்கு ஏர் இன்டேக், ஏர் எக்ஸைட்டுன்னு அழகான ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு வலை மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த இண்டிகேட்டருக்கு பக்கத்தில் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் காற்று உள்ளே போகாது. இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை லிட்ரு. இதுதான் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பார்த்துடுங்க. ஏன்பா இவ்வளோ பெரிய வண்டியாக கொடுத்துருக்கீங்க, பெரிய ஜைஜாண்டிக்காக பவர் கொடுத்துட்டீங்க, எல்லாமே டிசைன்லாம் கொடுத்துட்டீங்க. அப்போ ஒரு பதினஞ்சு லிட்டராவது அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பதினஞ்சரை லிட்டராக கொடுக்கலாம்ல. பன்னெண்டரை லிட்டர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இ டுவெண்ட்டி இப்போ டீசல் வச்சு பெட்ரோல் போடுற மாதிரி. அதுக்கப்புறம் டிவிஎஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஹேண்டில் பார் நல்ல வ வைடராக இருக்குங்க. நல்ல வைடர். வண்டியை உட்காந்து பிடிச்சிக்கிறதுக்கு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்துருக்கு. வண்டியை பற்றி இதை பற்றி பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கிற ஜாய்ஸ்டிக்கை பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வண்டிக்கு மாற்றிருக்கலாம் பர்சனலாக என்னுடைய ஒரு சஜஷன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஸ்கூட்டரில், அதாவது இப்போ என்டார்க்கில் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் சிசி ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுலேயுமே கூட இப்படி தான் இருக்குது. அது இதை விட கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து ஒரு வேறு மாதிரி கொஞ்சம் டிசைன் பண்ணியிருந்துருக்கலாம், கொஞ்சம் பெருசாக பண்ணியிருந்துருக்கலாம். அப்படி விட்டுட்டாங்க இவங்க. மற்றபடி அட்ஜஸ்டபிள் லிவர்லாம் இருக்குது. இந்த பைக்கு பேஸ் மாடல் அப்படிங்கிறதுனால குயிக் ஷிஃப்டர் மட்டும் கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவிட்ச் இருக்குது, ஆன் ஆஃப் சுவிட்ச் அப்படின்றது. ஃபேனை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது கிடையாதுங்க. இது வந்து இது க்ரூஸ் கண்ட்ரோல். பேஸ் மாடல்லேருந்தே க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த வண்டியில் இருக்குது. அதனால அந்த ஒரு சுவிட்ச் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்களோ அதில் த்ராட்டில் விட்டுட்டு இதை ஆன் பண்ணி விட்டீங்கன்னா செட் ஆகிடுது. நானும் ஓட்டி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அதேமாதிரி இது ஹசார்ட் லைட்டுக்கு சுவிட்ச் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, பாஸ் லைட்டு சுவிட்ச் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஸோ அட்ஜஸ்டபிள் லிவர் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் கிரிப் எல்லாமே வந்து நல்ல ஒரு யூனிக்காக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சைடு மிரரும் நல்ல ஒரு வியூ கொடுக்குது. பட் நான் டாப் ஸ்பீடு ஓட்டி பார்க்கல. ஓட்டி பார்த்துக்கிட்டு பார்த்தேன்னா இதோடைய வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்ல தெரியும். நம்ம ஓட்டி பார்க்கும்போது பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்படியே நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இதுதான் இதோடைய டிஸ்பிளே. இந்த டிஸ்பிளேவை நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல? ஆமாம், பிஎம்டபிள்யூ த்ரீ டென்னில் பார்த்துருப்பீங்க. பட் அதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது இன்னும் இதை விட சின்னதாக இருக்கும், இதே டிசைனில் தான் இருக்கும். Apache R R three ten sorry R T R three டென்லலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த வண்டியிலலாம் இதில் இருந்தது தான். இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, அப்படியே டிவிஎஸ் ரேசிங் அப்படின்னு சொல்லுவோம். இது ரைடிங் தான், அந்த டூரிங் வண்டி அந்த ரேசிங்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து மோடு, ரைடு மோடு தான் இந்த டிஸ்பிளே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அர்பன் மோடில் இருக்கா. இப்போ இது வந்து நமக்கு வந்து ரைடு மோடு. இதில் பார்த்தீங்கன்னா urban, rain mode, tour mode, rally மோடுன்னு இருக்குது. ஆஃப் ரோடு மோடுன்னு கிடையாது. ஸோ அதனால் இது வந்து பக்கா ஆஃப் ரோடுக்கு உண்டான பிரேக்கிங்கை நம்ம மாற்ற முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு பேக் வந்துட்டு ட்ரிப்பு டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன ட்ரிப்பு எங்கெங்கே போகிறோம் என்னங்கிறது. அப்புறம் வெஹிக்கிள் கண்ட்ரோல், இது வெஹிக்கிளோட ட்ராக்ஷன் கண்ட்ரோல், குயிக் ஷிஃப்டர். இப்போ குயிக் ஷிஃப்டர் வந்து இந்த வண்டியில் கிடையாதுங்கிறனால குயிக் ஷிஃப்டர் பக்கம் இந்த பட்டன் இறங்க மாட்டேங்குது. ஸோ இங்கே மேலே வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா my vehicle, இந்த ஆப் மூலமாக இதை க கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. அதேமாதிரி டிஸ்பிளே செட்டப், நம்ம டிஸ்பிளேல என்ன கலர் வேணும் அப்படிங்கிறது. இப்போ ரைடு மோடு வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டி ரைடு மோடை மாற்ற மாற்ற உங்களுக்கு கலர் மாறுது. ரெயின் மோடு மாற்றினோன்னா ஒரு கலர் மாறுது, டூர் மோடு மாற்றினோன்னா ஒரு கலர் மாறுது. இப்படி ஒவ்வொரு ஒரு வந்து உங்களுக்கு இது மாறுது. அர்பன் மோடு ஓகே, நமக்கு இந்த ரைடு லோக்கலில் ஓட்டுறதுக்கு ஓகேவான ஒரு இதுவாக இருக்குது பார்த்துருங்க. இதுதான் மெனுவாக இருக்குது. அதேமாரி இந்த இடத்துல கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, ஆவரேஜ் கிலோமீட்டர் ஸ்பீடு எவ்வளோ போகிறதுன்னு போட்டிருக்காங்க, ஆவரேஜ் இதுக்கு இந்த டீ பெட்ரோல் எவ்வளோ தூரம் போகுதுங்கிறது போட்டிருக்காங்க, ரேஞ்சு போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாமே போட்டிருக்காங்க. டைம் கிளாக் டைம் போட்டிருக்காங்க. இது வந்து ஆர்பிஎம் ரெட்டு வரைக்கும் போகிறது எல்லாமே போட்டிருக்காங்க. மெயினாக வந்து பெருசாக கியர் இண்டிகேஷனை பெருசாக போட்டிருக்காங்க. அது எனக்கு நானே பா இப்போல்லாம் கியர் இண்டிகேஷனை பார்த்து ஓட்டுற ஆள். ஸோ அதனால் அது பெருசாக போட்டிருக்காங்க, நல்லா யூஸ்ஃபுல்லு. இந்த இடத்துல ஒரு லாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் ஒரு வேளை டிஸ்பிளே போட்டுக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா ஜிபிஎஸ் மவுண்ட் எதுவும் போட்டுக்கிறீங்கன்னா அதை கவுல் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பட் இதில் நம்ம ஸ்டா இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு தெரியாது. ஸோ நாம எக்ஸ்ட்ரா மார்க்கெட்டில் வாங்கி ஜிபிஎஸ் மவுண்ட் போட்டுக்கிறது நல்லது. இதில் ஒரு பெரிய மைனஸான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பைக்குக்கு சார்ஜிங் பாயிண்ட்டு தனியாக கொடுக்கல, சரிங்களா? நீங்கள் எக்ஸ்ட்ரா மார்க்கெட்டில் தான் வாங்கி கொடுக்கணும். இதில் சார்ஜிங் போர்ட் எங்கேயுமே இல்லை. ஸோ டாப் மாடல்லையும் கொடுத்துருப்பாங்களான்னா பார்க்கணும், அது எனக்கு தெரியல. ஸோ இந்த என்னுடைய இந்த பேஸ் மாடலில் இது கொடுக்கல. சாய்ந்து கொள்ளவா நானே சாய்ந்து கொள்ளவான்னு இந்த பாருங்க, வண்டி அப்படி அழகாக ப இறங்கி ஏறுது பாருங்க. இந்த சீட்டு தான் இது அட்டகாசமான ஒரு சீட்டு. பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ளாட்டாக நம்ம அப்பாச்சியில் இருக்கிற எல்லா பைக்கில் இருக்கிற மாதிரி சீட்டு மாதிரி தான் இருக்கும். பட் குஷன் நல்லா இருக்குது, நல்லா வைடாக இருக்குது. ரைடருக்கு வந்து நல்லா வைடாக அவன் நம்மளை பிடிச்சிக்கிறதுக்கு இடம் இருக்குது. அதேமாதிரி பில்லியனுக்கும் பெருசாகவே இருக்குது, கிட்டத்தட்ட ஓகே அப்படிங்கிற மாதிரி. சீட்டு வந்து நல்லா குஷன், இந்த அமுக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. உட்கார்ந்து வரும்போது பள்ளமேட்டில் விழும்போது இப்படி அப்படியே தாலாட்டு தேவானம் அப்படின்ற மாதிரிக்கு நல்லா இருக்குது. இது வந்து கிராப் ரயில் தான் எனக்கு இருக்குது. நமக்கு வந்து இப்போ ரேக் வைக்கிறதுக்கு உண்டான பெரிய ஒரு இது இல்லை. ஸோ இது ஏன் அப்படின்னா, இது பேஸ் மாடலில் மட்டும். இப்போ டாப் மாடலில் வந்து நமக்கு பேனியஸ் பாக்ஸ் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷனோட இதில் பெருசாக இருக்கும். இந்த கேரியல் கேரியலாகவே இருக்கும். கரெக்ட், கிராப் ரயில் கிடையாது, கேரியலாகவே இருக்கும். சரி, இந்த வண்டியில் இவ்வளோ பெரிய வலை எதுக்குடா கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்பீங்க. லேடிஸு போனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு. ஏன்னா இது வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ளான பைக்கு டிவிஎஸ். ஸோ அவங்க வந்து ஃபேமிலிக்கும் சேர்த்து தான் பார்ப்பாங்க. ஸோ பேக்கில் வந்து ஃபுட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட ட்ரெஸ் எதுவும் மாட்டிக்கிறாமல், செயினில் மாட்டிக்கிறாமல் இருக்கிறதுக்காக இதை கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை நீங்கள் சேடல் பேக் அதெல்லாமே போட்டால் கூட இதுக்கு நல்லா யூஸாக இருக்குங்க. இந்த இடத்துல இப்போ வெள்ளை கலரில் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு ஊக்கு மாட்டுறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே மிதிச்சிட்டாலும் இந்த இடத்துலலாம் மாட்டுறது சேஃப் கிடையாது. ஸோ இந்த இடத்துல ஊக்கு மாட்டுறதுக்கு உண்டான இடம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே எங்கேயாவது கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் இங்கே எங்கேயும் கொடுக்கல. பட்டு இது என்னது, இப்போ ஃப்ரேம் வந்து சூப்பரான ஒரு ஃப்ரேமுங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கொடுத்த காசுக்கு ஒர்த்தானது. ஏன்னா இது ஆன் ரோடு ப்ரைஸ்லாம் சொல்கிறேன். ஸோ இந்த ஒர்த்தான ம காசுக்கு இது நல்ல ஒர்த்தாக இருக்குது பார்த்துடுங்க. இதில் அந்த ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் வாங்கின வண்டியில் எல்லாமே சும்மாவே ஒரு இது மாதிரி தான் இருக்கும் ஃப்ரேமு. ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக அந்த கேடிஎம் பைக்கில் இருக்கிற மாதிரி ஒரு அலுமினியம் ஃப்ரேம் கொடுத்துருக்குறாங்க, பெருசாக கொடுத்துருக்குறாங்க. அது நல்லா இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பேக் டயரும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கம்பெனி தான், செவன்டீன் இன்ச்சு. ஆனால் பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் இன்ச்சு தீம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டெய்ல் லைட்டு, இண்டிகேட்டர் எல்லாமே எல்இடி தான், சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்டிலாம் வந்து இது வரைக்கும் கீழே வரைக்கும் வந்திருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் மேலே அப்படியே பொசிஷனே வந்து அப் அப்படியே மேலே போகிற மாதிரி போகுது, அழகாக இருக்குது. டயர் நல்லா வைடாக இருக்குங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டயர் வைடு ஒரு இவ்வளோ வைடு இருக்கும்போது கார்னரிங் போகிறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். அந்த டயரோட பேட்டர்னும் பாருங்கள், பேட்டர்னும் வந்து இந்த மாதிரி நம்ம இப்போ பிஎம்டபிள்யூ டுவெல் ஃபைவ் ஜீரோவில் இருக்கிற அதே பேட்டர்னில் இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே இந்த சைலன்சர் தான் இந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் வித்தியாசமாக அவங்க போடணும்னு நினச்சா கூட இந்த சைலன்சரை பழைய மாதிரி பிஎம்டபிள்யூ த்ரீ டென் ஜிஎஸ்ல இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்களோ, இல்லைன்னா நம்மளுடைய ஆர்ஆர் த்ரீ டென்னில் இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்களோ சொதப்பி இருக்குங்க. ஏன்னா அந்த சைலன்சர் யாருக்குமே பிடிக்காது. பட் இவங்க அந்த சைலன்சர் டிசைனை அழகாக போட்டு ரெண்டு பைப்பை கொடுத்து சைலன்சரோட சவுண்டு வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்க. நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். சாரி கேட்டிங்களா? உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வா, நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு சவுண்டு கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பைக்கோடைய எக்ஸ்ட்ரா அசசரிஸ் எல்லாமே இன்னுமே மார்க்கெட்டுக்கு வரல. ஏன்னா பைக்கே வரல, இங்கிருந்து என்ன மார்க்கெட் எக்ஸ்ட்ரா அசசரிஸ் வர்ற. ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி தான் இருக்கணும். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Apache R T X three hundred worth of money, அதாவது கொடுத்த காசுக்கு மேலவே தலைவர் கொடுத்துட்டாங்க நமக்கு. ஏன்னா நம்ம இப்போ இந்த பைக்கை வச்சுருந்தோம்னா பர்சனலாக சொல்கிறேன், இது அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலுமே நம்ம ஒரு பெரிய பைக் வச்சுருக்கவங்க மாதிரி ஒரு ஃபீல் வருது. அந்த ஃபீலை வச்சு ஒன்றும் ப நாக்கு கூட அழிக்க முடியாது. இருந்தாலும் நமக்கு இப்போ ஒரு இப்போ சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா சட்டையை தூக்கி போட்டோம்னா பெரிய ஆள் மாதிரி நமக்கு ஒரு தோரணம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி த தகப்பன் சட்டையை போட்ட உடனே நமக்கு ஒரு குதூகலம் வர்ற மாதிரி தான் இப்போ நார்மலாக பைக் ஓட்டிகிட்டு இருக்க நமக்கு இந்த மாதிரி பைக்கெல்லாம் வந்து கையில் தரும்போது, அதுவும் பட்ஜெட்டில் தரும்போது நமக்கு ஒரு ஒரு இது வருது பார்த்துடுங்க, ரெக்கை கட்டி பறக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இப்போ லாங் டூரிங் அப்படிலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக இப்போ அடுத்து டக்குன்னு உடனே அடுத்த ரைடு கிளம்பி போக போகிறேன். ஸோ போகும்போது நம்ம அந்த லாங் டூர் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக திறந்து பார்ப்பீங்க, அது நான் மாற்று கருத்தே இல்லை.
ஸோ ஓகே கைஸ், இப்போ இந்த டெரெயினில் லைட்டாக உங்களுக்கு ஒரு ஆஃப் ரோடு உங்களுக்கு டெமோ காட்டிடுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மஸ்ட் கீர் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இதெல்லாமே வந்து தண்ணி ஓடுற ஓடைகள், சரிங்களா? இதில் வந்து அப்படியே வண்டி பாருங்க, பா எப்படி இருக்கிற இனோவா மாதிரி இப்படி இறங்கி ஏறுதா. இதெல்லாம் நல்ல பெரிய பள்ளம் தாங்க, இது சும்மா சின்ன பள்ளம் கிடையாது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னு தெரில, பட் ஆனால் பெரிய பெரிய பள்ளங்களாக தான் இருக்குது. ஆனால் வண்டி இறங்கி ஏறுறதுக்கு சூப்பராக இருக்குங்க, அட்டகாசம் பண்ணுது. இப்போ இது நான் வந்து அர்பன் மோட்டில் போட்டிருக்கேன். பிரேக்கு வந்து அந்த ஆஃப் ரோடு பிரேக்கு அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாது. பட் வந்து இந்த பாருங்கள், இப்படி குதிச்சு சஸ்பென்ஷன் எப்படி போகுது பாருங்க, அழகாக அப்படியே குதிச்சு இந்த இறங்குறது நீங்களே கவனிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி இவ்வளோ அழகாக இறங்கி இறங்கி போகுது. ஸோ இந்த இதுதான் நீங்கள் நார்மலாக ரெண்டு பேர் டுவெல்ஸ் ரெண்டு பேர் வச்சு போனால் கூட இதே அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. வண்டி சஸ்பென்ஷன் பேக் பெயின் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்காது, சஸ்பென்ஷனில் பிரச்சனை இருக்காது. இப்போ இது நின்றுட்டு ஓட்டுறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் குனிய வேண்டியிருக்கு. லைட்டாக நல்லா பார்த்தீங்கன்னா நான் இந்த குனிகிறேன் பார்த்தீங்களா, லைட்டாக பெண்ட் ஆகுறேன். ஸோ இது இருக்கப்படாது மேக்ஸிமம். அதனால் கொஞ்சம் ஹேண்டில் பார் ரைசர் ஒன்று போட்டேன்னா நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறேன். மற்றபடி இது பாருங்கள், நல்லா லோ எண்ட் டார்க்லாம் நல்லா இருக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கியர் போட்டிருக்கேன், ரெண்டாயிரம் ஆர்பிஎம்மில் போயிட்டுருக்கேன். லோ எண்ட் டார்க் வந்து மூணாவது கியரெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இதில் ஓகே, இந்த மாதிரி இடத்துலலாம் ஓகே. கொஞ்சம் பெருசாக இப்போ வேகமாக போயிட்டு வரேன். இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் நான் வந்து ஸ்டண்ட் பண்ண தெரியாது நமக்கு, அதனால் நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. சும்மா என்னால் எனக்கு முடிஞ்சது, என்னால் தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது. இந்த ரெண்டு மரங்களுக்கு இடையில வரும் பாருங்க. அப்பாச்சி நீ எங்கடா இருந்த இவ்வளோ நாளா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அட்டகாசம்ல நல்லா இருக்குல்ல? பா பறக்குது பறக்குது வண்டி. பெரிய குழிலாம் இருக்கு, அதுக்கு வேண்டாம். பாருங்க மேலே ஏறி எவ்வளோ நல்லா ட்ரையல் போட்டு வச்சுருக்காங்க. மண் கா இது எல்லாம் ஏறுறதுக்கு சௌரியமாக இருக்குது. ஏன் பாத்துராஜா கீழே விழுந்தா பிளாஸ்டிக் இந்த வண்டி, அது ஒன்று தான் உங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாக பிளாஸ்டிக். பாருங்கள் இப்போ இந்த மேடு பாருங்கள், நல்ல மேடு. ஆனால் வண்டி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது, ஈஸியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஈஸியாக ஃபஸ்ட்டு கியரில் அழகாக ஹேண்டில் பண்ணுதுங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நல்ல ஒரு சூப்பரான வண்டிங்க. நம்ம காத்திருந்தாலும் ஒரு நல்ல வண்டியை தான் மா மாட்டியிருக்கு அப்படின்னு. ஏன்னா இப்போ இதே இது க கரும்புலி வந்து கொஞ்சம் வெயிட்டு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து வண்டியை பேலன்ஸ் பண்ண முடியாது. இவ்வளோ இவ்வளோ ஸ்லோவாக பாருங்க, வெறும்னே ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுது. ஆனால் இது வந்து கரும்புலி வந்து கொஞ்சம் கதறும். அதோட இன்ஜின் வந்து three fifty liquid cooled engine தான் இருந்தாலும் அது கொஞ்சம் கதறும். பட் இது அழகாக ஓடுது.
இப்போ என்னுடைய ரைடிங் கியர்ஸு, ஜாக்கெட்டு, பேண்ட்டு எல்லாமே நான் வந்து புதுசாக மாற்றிட்டேன். எல்லாமே எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஜாக்கெட்லேருந்து ஹெல்மெட்லேருந்து எல்லாமே மாற்றிட்டேன். ஜஸ்ட் சூப்பராக இந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி டோட்டலாகவே மாறிட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். போகிற நம்ம ஒவ்வொரு வாட்டி ரைடு போக போக இது எல்லாத்தையும் பற்றின ரிவ்யூலாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரியா? அடடடடா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அட்டகாசமான ஒரு இடங்க. சூப்பரான இடத்துல இந்த பைக்கை இதுக்குன்னே நம்ம வந்து சென்னையில் இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இடத்த தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கிறாப்புல நம்ம அப்பு ப்ரோ. வேறு லெவல். Thanks bro. Cameraman அவர் தான். மழையோட மழையாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் வண்டி அட்டகாசம் பண்ணிச்சு. இந்த வண்டிக்கு ஏற்ற தரமான கிளைமேட்டு, தரமான இடம் எல்லாமே எடுத்துட்டோம். வண்டி வந்து நல்ல ஒர்த்து மணி, அதுதான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஒருவேளை யாராவது புக் பண்ணால் உடனே கிடச்சிருமா ப்ரோன்னா எனக்கு கிடைச்ச மாதிரி வாய்ப்பு கிடையாது யாருக்குமே. நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அறுபது நாள் கழிச்சு தான் உங்களுக்கு பைக் தருவாங்க. ஏன்னா பைக்கு ரொம்ப ஸ்லோ ப்ரொடக்ஷனில் இருக்குது. இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த பைக்கு மூணு விதமான மாடலில் வருது இல்லையா? So base model, top model, B T O model அப்படின்னு மூணு மாடலில் வருதுங்க. இந்த மூணு மாடலில் பேஸ் மாடல் வண்டி மட்டும் தான் இப்போ அதிகமாக வந்து டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டாப் மாடல் அங்கங்கே ஒன்று ரெண்டு மூணு நாளும் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இந்த பிடிஓ மாடல் அப்படிங்கிறது பில்ட் டு ஆர்டர். நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் புக் பண்ண ஆரம்பிப்பாங்க அந்த வண்டியை. ஆனால் அந்த வண்டி வந்து இன்னும் பண்ணி வரல. ஏன்னா அந்த வண்டியில் தான் குயிக் ஷிஃப்டர் அது எல்லாமே டாப் மாடல்லையும் அந்த வண்டியில தான் உண்டு. சரி, ஒரு சில சென்சார் இஷ்யூஸ் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால அந்த வண்டிகளெல்லாம் திருப்பி ரீ டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக அந்த வண்டிலாம் வர்றதுக்கு லேட்டாக தான் ஆகும். அதனால் நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்து தான் ஆகணும். அந்த வண்டி இனிமேல் இப்போ வேணும் அப்படின்னு வச்சுன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் பொறுத்து தான் ஆகணும். ஒரு சில ஷோரூமில் அலாட்மெண்ட் விஷயத்தில் உங்களுக்கு முன்னாடி வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ புக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தாமதிக்காதீங்க. இன்னும் நாலு பேர் வீடியோ போடுவோம், அதை பார்த்துட்டு நம்ம புக் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. வண்டி தரமான வண்டிங்க. நான் வந்து வண்டியை வாங்கிட்டேன், இனிமேல் இது வ இதுதான் விதின்னு நான் இருக்கணுன்றதுக்காக சொல்லலை. ஏன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டு வண்டி வச்சுட்டு அதுக்குண்டான நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டு தான் இதுக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ இது நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். நல்லா இல்லைன்னா அது இல்லை பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். இதில் இருக்கிற குறைய நான் இனிமேல் அடுத்து வர்ற வீடியோலாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதுக்காகவும் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். காயல் நைன்டி டூ ரைடரோட அட்வென்ச்சர் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.